Hi hello welcome to my channel. இன்னைக்கு டாபிக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் இப்போ இருக்கிற காலத்தில் இந்த ஸ்கின் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் முப்பதே நாளில் நீங்கள் உங்கள் ஸ்கின் அழகாக க்ளோவாக வச்சிருக்கிறதுக்கான ஒரு த்ரீ டிப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹெல்த் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வரும். ஸோ நம்ம சேனலில் வர வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹெர்பலைஃப் ஃபுட்டு மூலியமாகவே weight loss, weight gain, B P, sugar, thyroid, P C O D, P C O S இந்த மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் ஈஸியாகவே க்யூர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு எதனா இருக்குது, நான் ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு மேஜராக ஒரு ஃபிஃப்டீன் ஏஜ்லேருந்து ஒரு தேர்ட்டி ஏஜ் வரைக்கும் இருக்கிற நிறைய கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கின் அழகாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவுட்டர் ஸ்கின்னை நிறையவே அப்ளை பண்ணி அவங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கு. ஸோ நீங்கள் அவுட்டர் ஸ்கின்னை யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் உள்ளிருந்து சரி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நேச்சுரலாகவே நீங்கள் உள்ளிருந்து உங்கள் ஸ்கின்னை அழகாக வச்சிருக்கிறதுக்கு இந்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதிகப்படியான அதாவது ஹை ரிச் விட்டமின் சி இருக்கிற ஃப்ரூட்ஸை டெய்லி பேசிஸில் அதிகமாகவே கன்சியூம் பண்ணி எடுங்க. ஸோ உங்களுக்கு விட்டமின் சி உங்கள் பாடியில் அதிகமாகும் போது உங்கள் ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா அழகாக க்ளோவாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் பாடியில் கொலஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், high rich collagen fish tablet இதை நீங்கள் டெய்லி பேஸில் கன்சியூம் பண்ணி எடுங்க. இதை எடுக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொலஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் ஸ்கின் பார்த்தீங்கன்னா உள்ளிருந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அண்ட் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி பேசிஸில் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் வாட்டர் கம்பல்சரி இன்டேக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி டெய்லி டெய்லி நீங்கள் உங்கள் பாடிக்கு தேவையான வாட்டரை நீங்கள் கொடுத்தாலே உங்கள் ஸ்கின் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். தண்ணி குடிக்கிறதால எப்படி ஸ்கின் அழகாகிடும் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம பாடியில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வாட்டர் தான் இருக்குது. நீங்கள் வாட்டர் உங்கள் பாடிக்கு தேவையானதை கொடுக்காத போது உங்கள் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகும்போது உங்கள் ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பொலிவாக அழகாக வெள்ளையாக தெரியணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி பேசிஸில் கண்டிப்பாக மூணு லிட்டர் கம்பல்சரி வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸை நீங்கள் முப்பது நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்கின் சேஞ்ச் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை சார், என்னால் வாட்டர் மட்டும்தான் எடுத்துக்க முடியும், இந்த டிப்ஸை என்னால் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியாது, வேறு எதனா முப்பது நாளில் என்னோட ஸ்கின் அழகாக வச்சிருக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நீங்கள் ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷனில் இருக்கிற இந்த ஸ்கின் பூஸ்டரை ஒரு முப்பது நாளைக்கு டெய்லி பேசிஸில் கன்சியூம் பண்ணிடுங்க.
இந்த ஸ்கின் பூஸ்டர் நீங்கள் ஒரு மாதம் கண்டினியூஸாக எடுக்கும்போது ஒரு குட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இதை பற்றி மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டிஸ்பிளேல தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுப்பேன். அண்ட் இதை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கைட் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு வேணும், ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.